Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு குடமிளகா பொரியல் தாங்க வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக செய்ய போகிறோம். குடமிளகாவில் ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. குறிப்பாக சொல்லணுன்னா இதில் ஜாயிண்ட் பெயின்ஸ்லாம் ஏற்படும் போது இந்த குடமிளகாவாக பொரியல் பண்ணி சாப்பிடும்போது அந்த பெயினெல்லாம் நல்லாவே ரிலீவ் ஆகும். அது மட்டும் இல்லை, ஸ்கின்னுமே ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. வாங்க இந்த குடமிளகாவை வச்சு எப்படி பொரியல் செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு 300 கிராம் அளவு குடமிளகாய் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நடுவில் இருக்கிற அந்த விதையையும் லைட்டாக ஒயிட் கலரில் ஸ்கின் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும், அதையும் கட் பண்ணிட்டு தான் நம்ம பொரியல் செய்ய ஆரம்பிக்கணும். ஏன்னா அந்த ஸ்கின்னோடு சேர்த்து சமைக்கும்போது லைட்டாக துவர்ப்பு டேஸ்ட் இருக்கும். அதை ரிமூவ் பண்ணிவிட்டு சமைச்சா தான் குடமிளகாய் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அந்த ஸ்கின்னு மாதிரி இருக்கிற ஒயிட் கலர் லேயரெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணோடனே பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். வதக்கினோடனே நல்லாவே சுருண்டு வந்துடும். கடாயை சூடு பண்ணிவிட்டு 1.5 ஸ்பூன் அளவு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் 1 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் அளவு உளுத்தம் பருப்பு, 1 ஸ்பூன் அளவு வேர்க்கடலை, மூணு சேர்த்து ஒரே ஈக்குவல் குவான்டிட்டியாக எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலரில் வந்திருக்கணும். அப்போ தான் பருப்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து அந்த ஆயிலை விட்டுட்டு வெறும் பருப்பை மட்டும் தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலேயே எக்ஸ்ட்ராவாக ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி அதுலேயே கொஞ்சம் எண்ணெய் இருந்தது, அதனால் 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்குறேன். இதில் 1 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பொரிய விட்டுடலாம். 2 காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட பெரிய வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தை ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கிக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதங்கினாலே போதுமானது. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற குடமிளகாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கிளறி விட்டுடலாம். குடமிளகாய் வதங்க வதங்க கூடவே சேர்ந்து வெங்காயமும் வதங்கி வரும். அதனால தான் வெங்காயத்தை ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம்னு சொன்னேன். ஃபஸ்ட்டே நீங்கள் வெங்காயத்தை ரொம்ப வதக்கிட்டிங்கன்னா குடமிளகாய் வதங்க வதங்க வெங்காயம் வந்து கருகின மாதிரி ஆகிடும். இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அந்த எண்ணெயிலேயே நல்லா காயை வதக்கி விடணும். எண்ணெயிலேயே காய் நல்லா சுருண்டு வரும்போது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி குடமிளகா வேகிறதுக்குன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆகாதுங்க. ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்குள்ளே மீடியம் ஃப்ளேமில் நல்லாவே வதங்கி வந்துடும். இதை தண்ணி ஊற்றி வேக வச்சோன்னா சவ சவன்னு ஆயிரும், குடமிளகாவோட டேஸ்ட்டே போயிடும். எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் குக் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம அரைக்க வேண்டிய பொருளெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம பருப்பு வறுத்து ஆற வச்சுருக்கிறோம்ல, அதை மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் வச்சு ஒரு 3 சுற்று சுற்றுனிங்கன்னா இந்த மாதிரி நல்லா பவுடராக உதிரி உதிரியாக வந்துடும். இது ஒரு சைடு எடுத்து வச்சுக்கலாம். அதே மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்துருக்குறேன். இதை வந்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், குடமிளகா நல்லாவே வதங்கி வந்துருச்சு. ஒரு 3 நிமிஷம் தான் வதக்கி வேக வச்சேன். மூடி போட்டு வேக வச்சோன்னா சட்டுன்னு வந்துடும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி எந்த அளவுக்கு சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காவை சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற வேர்க்கடலை மிக்ஸையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுடுங்க. இது லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும் நம்ம பருப்பெல்லாம் சேர்த்தோன்னே. அதனால் ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விடுங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி கிளறி வந்தோடனே ஒரு மூடி போட்டு ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வேக வைக்கலாம். ஆல்ரெடி எல்லாமே வறுத்துட்டு சேர்த்துருக்கிறதுனால தேங்காவோட பச்சை வாசனை மட்டும் போகிறதுக்காக ஒரு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வேக வைக்கிறோம். அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் பரட்டி விட்டு எடுத்துட்டோன்னா சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு குடமிளகா பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் இந்த குடமிளகா பொரியலை செய்து பாருங்கள். குடமிளகாவில் வந்து விட்டமின் சி ஜாஸ்தியாகவே இருக்கிறதுனால ஸ்கின்னுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுவும் இந்த சம்மர் டைமில் கண்டிப்பாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த கேப்சிகத்தை செய்து கொடுங்க, ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லைங்க, இந்த கேப்சிகத்தில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் ஜாஸ்தி இருக்கிறதுனால டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமலும் பார்த்துக்கும். இந்த டேஸ்டான ஹெல்த்தியான குடமிளகா பொரியலை இதே மெத்தடில் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.